வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவல் என பாடும் பணியே பணியாக அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் இரண்டு. ஓம் ஞான சக்திதர மூர்த்தி. சிவகுக பெருமானுடன் அபேதகமாக விளங்கும் தடைப்படாத அறிவே ஞானசக்தி எனப்படும். அந்த பராசக்தி ஒன்றே ஆன்மாக்களின் மீது வைத்த பெரும் கருணை திறத்தாலே மூன்று வகையாக காட்டுகின்றது. அந்த மூன்று சக்திகளையும் உடையவர் என்பதனை விளக்குவதற்காகவே முருகப்பெருமான் வள்ளியம்மையார், தெய்வயானை அம்மையார், வேலாயுதம் என்ற மூன்றினையும் கொண்டவராக அருளுகின்றார். இச்சாசக்தியையே வள்ளியம்மை என்றும், கிரியாசக்தியை தெய்வயானை அம்மை என்றும், ஞானசக்தியை வேலாயுதம் என்றும் உருவகித்து போற்றுகின்றது நம்முடைய புராணங்கள். வேற்படை களம் ஞானசக்தி என்பது எம்முடைய சக்தியே நும்மை கொல்லும் என்று சிவபெருமான் சூரபன்ம ஆதியர்க்கு சொன்னமையும், அவ்வாறே ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மூன்று மலமும் என்று எண்ணப்பட்ட சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் என்னும் மூவரையும் ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்தம் என்னும் வினைப்பகுதி என்றே எண்ணத் தகுந்த கிரௌஞ்ச மலையையும் அதன் கொடு வினைகளையும் அழித்தமையாலும், மற்றை ஆயுதங்களுக்கும் வழங்கப்படாத சக்தி என்னும் சிறப்பு பெயரை தனக்கே உடைமை உடையமையாலும், மும்மல காரிய தொகுதிகள் என்று எண்ணப்படும் சூரனாதி மூவரது சேனைகளையும் மாயைகளையும் வலிமைகளையும் அழித்தமையாக வேற்படை இருக்கின்றது என்று கந்தபுராணம் நமக்கு காட்டுகின்றது. கந்தபுராணத்தில் கூறியபடி தோமரம், துவசம், குலிசம், அங்குசம், அம்பு, பங்கயம், மணி, மழு, தண்டு, வாள், வில் என்னும் பதினோரு ஆயுதங்களும் பதினோரு உத்திரர்களே என்றும் வேலாயுதம் சிவசக்தியாகவும் உருவகித்து சொல்லுகின்றார்கள். இந்த கந்தபுராணம் அதனை நமக்கு விளங்க காட்டுகின்றது. மற்ற ஆயுதங்கள் போல சடத்துவமின்றி சித்துத்துவம் உடையது இந்த வேலாயுதம்.
ஞானசக்தியாம் வேலாயுதத்தை வலது திருக்கரத்தில் ஏந்தி தாமரை மலர் போலும் இடது திருக்கரத்தை தமது அரையில் வைத்து ஒரு திருமுகமும் இரு விழிகளும் உடையராய் கோடி சூரிய பிரகாசம் ஒருங்கு சேர்ந்த ஒளி உடையவராய் தேவர்களும் வித்யாதர்களும் சூழ்ந்து சேவிப்ப வீற்றிருந்து அருளக்கூடிய மு முருகப்பெருமான் ஞான சக்தியை வேற்படையாக தரித்தமையினாலேயே ஞான சக்தி தான் ஞான சக்தி ஆத் இந்த ஞான சக்தி தர மூர்த்தி என்ற திருவுருவத்தில் நமக்கு சொல்லப்படுகின்றார். இந்த செய்தியை குமாரதந்திரம் பேசுகின்றது. தணிகை புராணம் அகத்திய படலம் பேசுகின்றது. இச்சா ஞான கிரியை எனும் இவை மூன்று இழையாய் கிளைத்து எழுந்திட்டு அச்சாணியால் அறச்சுவற்று மயில்வேல் ஒரு கை வலத்து அமைத்து நச்சாதவரை தொறும் ஒருகை நளினம் குரங்கி நமை குரங்கினமைத்து ஓர் விச்சாதரர் சூழ் ஞான சக்தி தர உருவம் விதிப்போகும் விதிப்போரும் என்று ஞான சக்தி தர மூர்த்தியினை நம்முடைய தணிகை புராணம் பேசுகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.